ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரா மேங்கோ சில்க் saree. நல்ல ஒரு ரெட் கலரில் சூப்பரான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா one one double nine free shipping. எல்லாமே வந்து நியூ அரைவல்ஸ் தான். அந்த பொங்கல் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது soft tissue dupion silk saree. டிஷ்யூவில் dupion silk வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைன் வித் செல்ஃப் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். உங்களுக்கு ப்ரக்கோட் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான ஒரு பேட்டர்ன். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸுமே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒன் பை ஒன் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் வந்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது soft katan silk saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா eight double nine free shipping. நல்ல ஒரு அழகான ஒரு கத்திரிப்பூ கலரில் உங்களுக்கு இந்த ச saree இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து eight double nine free shipping. ஃபுல்லாக ஜரி பூட்டா ஒர்க்ஸ் அண்ட் கிளாசிக்கான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு saree. Next collection பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா soft katan silk saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா eight double nine free shipping. நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இது வந்து மார்க்கெட்டில் double nine thousand double nine thousand one one double nine அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மகிட்ட ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்ச் தான் சேல் பண்ணுறோம். Thank you. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க.